Hi learners, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பகுதி ஆல இருக்கக்கூடிய ரெண்டாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். தொடரும் தொடர்பும் அறிதல். இதுவும் வந்துட்டு ரெண்டு வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வீடியோவில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் வந்து அதை தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் இதுதான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாரதிதாசன், புரட்சி கவிஞர், பாவேந்தர், இயற்கை கவிஞர், புதுமை கவிஞர், கருப்புக்குயில், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ், புதியதோர் உலகு செய்வோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. அதாவது மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை திருதல் முயற்கொம்பே. இதெல்லாம் பாரதிதாசனோடது. அடுத்து பாரதியார், மகாகவி, தேசிய கவி, புரட்சிக்கவி, சிந்துக்கு தந்தை, புதுக்கவிதையின் தந்தை, பாட்டுக்கொரு புலவன், விடுதலை கவி, மக்கள் கவி, தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, மனதில் உறுதி வேண்டும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, சென்றிடுவீர் எட்டு திக்கும், கலை செல்வங்கள் யாவும் கொணர்த்திங்கு சேர்ப்பீர், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதிங்கில்லையே, ஓடி விளையாடு பாப்பா, தையலை உயர்வு செய், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், ஜெயபேரிகை கொட்டடா, ஆயிரம் உண்டிங்கு சாதியெனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், ஷெல்லிதாசன், கவிக்குயில், கற்பூர சொற்கோ, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. அடுத்து இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவோர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், தேரா மன்னன் செப்புவது உடையேன், யானோ அரசன் யானே கள்வன். நான்கு கி. வா. ஜெகநாதன், தமிழ் அறிஞர். வி. முனுசாமி, திருக்குறளாளர். ஆறு பாலசுப்பிரமணியம் சிற்பி, சிற்பி பாலசுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு ஔவையார், தமிழ் மூதாட்டி, தமிழ் மகள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஊருடன் கூடி வாழ், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டும், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், பசி வந்திட பத்தும் பறந்து போகும்.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அருந்தமிழ்ச் செல்வி. தூது சென்ற பெண்பாற் புலவர். எட்டு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார், பொதுவுடைமைக் கவிஞர், மக்கள் கவிஞர். ஒன்பது தாயுமானவர். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்வாராய். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. பத்து தேசிக விநாயகம் பிள்ளை, கவிமணி, நாஞ்சில் நாட்டுக் கவிஞர். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு மங்கையராய்ப் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. பதினொன்று வாணிதாசன், பாவலர்மணி, தமிழ்நாட்டு தாகூர், தமிழ்நாட்டு வேர்ட்ஸ்வொர்த், கவிஞரேறு. பனிரெண்டு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, நீதியரசர். பதிமூன்று ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள். புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும். பதினான்கு விவேகானந்தர். விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. விழுமின் எழுமின் அயராது உழைமின். பதினைந்து முடியரசன், கவியரசு, திராவிட நாட்டின் வானம்பாடி. பதினாறு வ உ சி, கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தமிழ்நாட்டின் சுதேச இயக்கத் தந்தை. பதினேழு நா. காமராசன், வானம்பாடி கவிஞர். பதினெட்டு திருவள்ளுவர் நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தேவர், முதற் பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, செந்நாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொதுநெறி கண்ட புலவர். பத்தொன்பது பெருஞ்சித்திரனார், பாவலரேறு. இருபது இராமலிங்க அடிகளார், சன்மார்க்க கவி, வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், சன்மார்க்க கவி, வடலூரார், வடலூர் சன்மார்க்க கவி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, இறையருள் பெற்ற திருக்குழந்தை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். பசித்திரு தனித்திரு விழித்திரு. அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு.
கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும். இருபத்தி ஒன்று சுரதா, உவமை கவிஞர், தன்மான கவிஞர், கலை மாமணி. இருபத்தி இரண்டு ரவீந்திரநாத் தாகூர், இயற்கை கவிதை தத்துவ கவி. இருபத்தி மூன்று அழ வள்ளியப்பா, குழந்தை கவி. இருபத்தி நான்கு பெருங்கடுங்கோ, வினையே ஆடவர்க்கு உயிரே வாழ்நுதல். இருபத்தி ஐந்து கியா பெ விஸ்வநாதன், முத்தமிழ் காவலர். இருபத்தி ஆறு கண்ணதாசன், கவியரசு, கவி சக்கரவர்த்தி, குழந்தை மனம் கொண்ட கவிஞர், காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கமகப்பிரியன். இருபத்தி ஏழு உவேசா, தமிழ் தாத்தா, ஜியு போப், தமிழ் மாணவர். இருபத்தி ஒன்பது உடுமலை நாராயணகவி, பகுத்தறிவு கவிராயர். முப்பது அப்பாதுரையார், பன்மொழி புலவர். முப்பத்தி ஒன்று அமீது இப்ராஹிம், வண்ணக் களஞ்சிய புலவர். முப்பத்தி இரண்டு கதிரேசன் செட்டியார், மகா மகோபாத்தியாயர். முப்பத்தி மூன்று ரங்கராஜன், சுஜாதா. முப்பத்தி நான்கு பெருஞ்சித்திரனார், பாவலரேறு. முப்பத்தி ஐந்து அருணகிரிநாதர், சந்தக்கவி, வாக்குக்கு கருணைக்கு. முப்பத்தி ஆறு ராமபெரிய கருப்பன், தமிழண்ணல். முப்பத்தி ஏழு சுத்தானந்த பாரதியார், கருமயோகி. முப்பத்தி எட்டு கபிலர், குறிஞ்சி பாடுவதில் வல்லவர், குறிஞ்சி கோமான், உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, புலனழுக்கற்ற அந்த அந்தணாளன், நல்லிசை கபிலன், பொய்யா நாவின் கபிலர். முப்பத்தி ஒன்பது கம்பர், விருத்தம் பாடுவதில் வல்லவர், கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர். நாற்பது ஒட்டக்கூத்தர், உலா, கோவை, அந்தாதி பாடுவதில் வல்லவர், கவி சக்கரவர்த்தி. நாற்பத்தி ஒன்று இரட்டையர்கள், கலம்பகம் பாடுவதில் வல்லவர். நாற்பத்தி இரண்டு புதுமைப்பித்தன், சிறுகதை மன்னன், தமிழ்நாட்டு மாப்பசான். நாற்பத்தி மூன்று ராபர்ட் டி நொபிலி, தத்துவ போதகர். நாற்பத்தி நான்கு ஜெயம் கொண்டார், பரணி பாடுவதில் வல்லவர், கவி சக்கரவர்த்தி. ஸோ ஜெயம் கொண்டார்க்கும் ஒட்டக்கூத்தருக்கும் அதுக்கப்புறம் கம்பருக்கும் இவங்க மூணு பேருக்குமே கவி சக்கரவர்த்தி வந்து காமனாக வரும்.
நாற்பத்தி ஐந்து புகழேந்தி வெண்பா பாடுவதில் வல்லவர். நாற்பத்தி ஆறு காளமேகப் புலவர் வசை பாடுவதில் வல்லவர், ஆசு பாடுவதில் வல்லவர். நாற்பத்தி ஏழு எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை கிறித்தவ கம்பர். நாற்பத்தி எட்டு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மகாவித்வான். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி ஒன்பது கதிரேச செட்டியார் பண்டிதமணி. ஐம்பது அப்துல் ரஹ்மான் கவிக்கோ. ஐம்பத்தி ஒன்று வாவேசு ஐயர் சிறுகதையின் தந்தை. ஐம்பத்தி இரண்டு மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத் தந்தை. ஐம்பத்தி மூன்று ப ஆதித்தனார் தமிழர் தந்தை. ஐம்பத்தி நான்கு சரோஜினி நாயுடு கவிக்குயில். ஐம்பத்தி ஐந்து காரைக்கால் அம்மையார் அம்மை பேயார் அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. ஐம்பத்தி ஆறு அசலாம்பிகை அம்மையார் இருபதாம் நூற்றாண்டு ஔவையார். ஐம்பத்தி ஏழு அஞ்சலையம்மாள் தென்னாட்டின் ஜான்சிராணி. ஐம்பத்தி எட்டு சுப்புலட்சுமி இசைக்குயில். ஐம்பத்தி ஒன்பது அம்புஜத்தம்மாள் காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள். அறுபது மனோன்மணியம் பெ. சுந்தரம்பிள்ளை இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் நீராரும் கடலுடுத்த. அறுபத்தி ஒன்று கந்தசாமி நவீன தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை. அறுபத்தி இரண்டு சங்கரதாஸ் சுவாமிகள். சுவாமிகளையே ரெண்டு டைம் போட்டிருக்கேன். நாடகத்தமிழ் உலகின் இமயமலை தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். அறுபத்தி மூன்று ஈ வே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தின் தந்தை, தன்மான இயக்கத் தந்தை, பெரியார், இந்திய நாட்டு சாக்ரடீஸ், தமிழர் தலைவர், வெண்தாடி வேந்தர். அறுபத்தி நான்கு திருவிகா தொழிலாளர் தந்தை, பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு, தமிழ்த்தென்றல். அறுபத்தி ஐந்து கருமுத்து தியாகராஜ செட்டியார் கலைத்தந்தை. அறுபத்தி ஆறு மு. வரதராசனார் தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா. அறிஞர் அண்ணா தென்னாட்டு பெர்னாட்ஷா.
அறுபத்தி எட்டு பம்மல் சம்பந்த முதலியார் நாடக பேராசிரியர், நாடகத் தலைமை ஆசிரியர். அறுபத்தி ஒன்பது ராஜகோபாலாச்சாரி மூதறிஞர் ராஜாஜி. எழுபது காமராஜர் பெருந்தலைவர். எழுபத்தி ஒன்று மா பொ சிவஞானம் சிலம்புச் செல்வர். எழுபத்தி இரண்டு ரா பி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். எழுபத்தி மூன்று செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி கற்பனை களஞ்சியம். எழுபத்தி நான்கு ராமையா பிள்ளை அஷ்டாவதானி. எழுபத்தி ஐந்து திரிகூடராசப்ப கவிராயர் திருக்குற்றாலநாதர் கோயில் வித்வான். எழுபத்தி ஆறு கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. எழுபத்தி ஏழு திருமூலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் அன்பே சிவம் முதல் சித்தர், அதாவது ஆதி சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க திருமூலரை. எழுபத்தி எட்டு நக்கீரர் உண்பது நாழி உடுப்பது இரண்டே செல்வத்து பயனே ஈதல். எழுபத்தி ஒன்பது இளம் பூரணார் உரையாசிரியர், உரையாசிரிய கவிச்சக்கரவர்த்தி, உரையாசிரிய சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர். என்பது நச்சினார்க்கினியர் உச்சி மேற்கோள் புலவர், உரைகளில் உரை கண்டவர். யாரு? நச்சினார்க்கினியர். எண்பத்தி ஒன்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அழகிய மணவாளதாசர் திவ்யகவி தெய்வ கவிஞர். எண்பத்தி இரண்டு சிவப்பிரகாசர் கற்பனை களஞ்சியம். எண்பத்தி மூன்று வி கோ சூரியநாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். இவரோட நேமை தூய தமிழில் மாற்றணும் அப்படின்றதுக்காக பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லி வச்சிருந்திருப்பார். எண்பத்தி நான்கு வால்டர் ஸ்காட் உலக சிறுகதையின் தந்தை. எண்பத்தி ஐந்து டி கே சி ரசிகமணி. எண்பத்தி ஆறு சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக தமிழ் உலகின் இமயமலை தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்.
எண்பத்தி ஏழு தேவநேய பாவாணர், மொழி ஞாயிறு, செந்தமிழ்ச் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என நூற்றி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள் வந்து தேவநேய பாவாணருக்கு இருக்காம். எண்பத்தி எட்டு வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார், பிற்கால உரையாசிரிய சக்கரவர்த்தி. எண்பத்தி ஒன்பது அனுத்மா, தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின். தொண்ணூறு போ வே சோமசுந்தரனார், பெருமழை புலவர். தொண்ணூற்றி ஒன்று மு கதிரேச செட்டியார், மகோ மகோபாத்தியாயா பண்டிதமணி. தொண்ணூற்றி இரண்டு கருமுத்து தியாகராச செட்டியார், கலைத்தந்தை. தொண்ணூற்றி மூன்று ஆறுமுக நாவலர், பதிப்புச் செம்மல். தொண்ணூற்றி நான்கு சி பா ஆதித்தனார், தமிழர் தந்தை. தொண்ணூற்றி ஐந்து கா அப்பாதுரையார், பன்மொழி புலவர். தொண்ணூற்றி ஆறு சுந்தர ராமசாமி பசுவையா. தொண்ணூற்றி ஏழு மாதவையர் கோணகோபாலன். தொண்ணூற்றி எட்டு வேங்கடரமணி, தென்னாட்டு தாகூர். தொண்ணூற்றி ஒன்பது கல்கி, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். நூறு சுஜாதா, தமிழ்நாட்டின் ஹாட்லி சேஸ். நூற்றி ஒன்று ஸ்ரீ வேணுகோபாலன், புஷ்பா தங்கதுரை. நூற்றி இரண்டு என் எஸ் கிருஷ்ணன், கலைவாணர். நூற்றி மூன்று எம்ஜி ராமச்சந்திரன், மக்கள் திலகம், புரட்சி நடிகர், இதயக்கனி. நூற்றி நான்கு எம் ஆர் ராதா, நடிகவேல். நூற்றி ஐந்து வேதரத்தினம் பிள்ளை, சர்தார். நூற்றி ஆறு நம்பியாண்டார் நம்பி, தமிழ் வியாசர். நூற்றி ஏழு பாலசுப்பிரமணியன், சிற்பி. நூற்றி எட்டு பாம்பன் சுவாமிகள், குமரகுருதாசர். நூற்றி ஒன்பது பாலசுப்பிரமணியன், ரிப்பீட்டடாக போட்டு வச்சுருக்கேன். நூற்றி பத்து சோமசுந்தரனார், பெருமழை புலவர். நூற்றி பதினொன்று மூவர் முதலிகள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர். நூற்றி பனிரெண்டு சமய குரவர்கள் நால்வர். அவங்க யார் அப்படின்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். நூற்றி பதிமூன்று திருஞான சம்பந்தர், தோடுடைய செவியன், காழி வள்ளல், தோணிப்புறத்தென்றல், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை.
நூற்றி பதினான்கு திருநாவுக்கரசர். அப்பர், தாண்டகவேந்தர், வாகீசர், மருள் நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர், வேதநெறி தழைத்தோங்க வந்தவர், மிகு சைவத்துறை விளங்கத் தோன்றியவர், ஆளுடைய அரசு, தருமசேனர். நூற்றி பதினைந்து சுந்தரர். வன்தொண்டர், தம்பிரான் தோழர், நாவலூரார். நூற்றி பதினாறு மாணிக்க வாசகர். அழுது அடியடைந்த அன்பர். நூற்றி பதினேழு சேக்கிழார். அருண்மொழித்தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தெய்வச் சேக்கிழார், தொண்டர் சீர் பரப்புவார். நூற்றி பதினெட்டு பெரியாழ்வார். பட்டர்பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர். நூற்றி பத்தொன்பது ஆண்டாள். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி, வைணவம் தந்த செல்வி, கோதை. நூற்றி இருபது நம்மாழ்வார். சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன், பராங்குசன். நூற்றி இருபத்தி ஒன்று குலசேகர ஆழ்வார். கூடற்கோன், கொல்லிக்கூவலன். நூற்றி இருபத்தி இரண்டு திருமங்கையாழ்வார். பரகாலன், கலியர், மங்கை வேந்தர், திருமங்கை மன்னர், நாலுகவி பெருமாள், வேதம் தமிழ் செய்த மாறன், ஆலிநாடன். நூற்றி இருபத்தி மூன்று திருமழிசை ஆழ்வார். திராவிட ஆச்சாரியார். நூற்றி இருபத்தி நான்கு தொண்டரடி பொடியாழ்வார். விப்பி நாராயணன். அதுக்கப்புறம் சேரர். குட்டுவன், கடுங்கோ, வானவன், கோதை, இரும்பொறை, வானவரம்பன், கோக்கோதை. சோழனுக்கு வளவன், கிள்ளி, செம்பியன். பாண்டியர்க்கு செழியன், மாறன், வழுதி, மீனவன், தமிழர் பெருமான், கவுரியார். அவ்வளோதான். இது வந்துட்டு ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள், இது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.